அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போறது 2025ஆம் வருடத்துல வரக்கூடிய தை அமாவாசை பற்றின தகவல்களை. தை அமாவாசை எந்த தேதியில வருது, அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பமாகி எப்பொழுது முடியுதுங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அமாவாசை நாள் அப்படின்னு சொன்னாவே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாதந்தோறும் அமாவாசை நாட்கள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறந்தது. அப்படி மாதந்தோறும் தர்ப்பணம் கொடுக்க வாய்ப்பு இல்லாதவங்க ஒரு வருடத்துல வரக்கூடிய 3 அமாவாசைகள்ல தர்ப்பணம் கொடுக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி 3 அமாவாசைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, ஆடி அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசைன்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாத அமாவாசை, அதற்கு அடுத்தபடியா வரக்கூடிய தை அமாவாசை. இந்த 3 அமாவாசைகள்லையும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது மிகவும் சிறப்பு அப்படின்னும், இதனால குடும்பத்துல சகல ஐஸ்வர்யங்களும் செழித்து வளரும், முன்னோர்களுடைய ஆசி எப்பொழுதும் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. 2025ஆம் வருடத்துல தை அமாவாசை எப்பொழுது வருது அப்படின்னு பார்த்தா, ஜனவரி மாதம் 29ஆம் தேதி, தை மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமையன்று தை அமாவாசை. அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பமாகுதுன்னு பார்த்தா, ஜனவரி 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இரவு 7:36 மணிக்கு அமாவாசை திதி ஆரம்பமாகி ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமையன்று மாலை 6:05 மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. அதனால ஜனவரி 29 புதன்கிழமையன்று தை அமாவாசை. 2 பஞ்சாங்கங்கள் இருக்கிறதுனால அமாவாசை திதி நேரங்கள்ல சிறிது வேறுபாடு மட்டும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி அமாவாசை புதன்கிழமை தான். இந்த தை அமாவாசை நாளை நாம் பயன்படுத்தி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பல்வேறு ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனல்ல பதிவிடப்பட்டு வருது. நன்றி, வணக்கம்.